வெறும் 10 ரூபாயில் வாசல் தோரணம் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சின்ன அட்டைப்பெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன அட்டையில் அந்த மாதிரி ஒரு லீஃப் ஷேப்பில் வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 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 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்படி ஒரு அளவு தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் அளவு இல்லாமல் சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் வெட்டிகிட்டு இருக்கேன். அது மாதிரி ஒரு 3 ஷேப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரவுண்டு கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நடுசில் நடுசில் ரவுண்டு வர மாதிரி நம்ம பண்ணலாம். ரவுண்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ரவுண்டும் ஒரு ஹார்ட்டும் தான் வச்சு பண்ண போகிறேன். பேப்பரை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த லீஃப் வச்சுருப்போம்ல, 1ஆம் நம்பர் லீஃப், அதை வச்சு வந்துட்டு நம்ம எப்படி அதில் மடக்கி வச்சுருக்கோமோ அதே மாதிரி வந்துட்டு லைட்டாக நமக்கு தெரிகிற மாதிரிக்கே ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நல்லா திக்காக தான் பண்ணி இருக்கேன். வீடியோக்காக திக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் லைட்டாக கூட பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிகிற மாதிரி கட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிற அளவுக்கு பண்ணால் கூட போதும். அந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. நான் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி நீங்களும் பாருங்கள், பார்த்து அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் வாசலுக்கு ஏற்ற மாதிரி நூல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒயிட் கலர் நூல்னாலும் பரவாயில்ல, இல்லை வேறு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஹார்ட்டு, ஒரு ரவுண்டு, ஒரு ஹார்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு ரவுண்டு, அப்புறமா ஒரு ஹார்ட்டு அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹார்ட்டு ரவுண்டு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரிக்கு ஒரு விருப்பம் இருக்கோ அந்த மாதிரிக்கு அடுக்கி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட் லைனாக போட்டாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா ஒன்று நீளமாக ஒன்று கொஞ்சம் சின்னதாக, ஒன்று நீளமாக ஒன்று சின்னதாக அந்த மாதிரி போட்டாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒன்று சின்னதாக ஒன்று பெருசாக அந்த மாதிரி தான் போட்டுட்டு வரப்போகிறேன். ஒன்று பெருசுலேருந்து அப்படியே குட்டி குட்டியாக ஆக்கி கடைசி ஒரு சின்னது கொண்டு போய் மறுபடி இந்த சைடில் தான் அந்த மாதிரி ரெண்டு சைட்லேருந்து அந்த மாதிரி தான் போட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.